தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் காரைக்குடி அழகப்பா அரசு பொறியியல் கல்லூரி மாணவர் ஆ. அருண்குமார் அவர்கள் பாவேந்தரின் இலக்கிய நடை என்ற தலைப்பில் உரை நிகழ்த்துகிறார். கேட்டு மகிழுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் இடம்பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரலாம். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் ஆ. அருண்குமார், அழகப்ப செட்டியார் அரசு பொறியியல் கல்லூரியில் மின் மற்றும் மின்னணுவியல் துறையில் படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ் உயராய்வுத்துறைக்கு நன்றி கூறி எனது உரையை துவங்குகிறேன். கனியிட ஏறிய சுளையும் உற்ற தழையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிளம் நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று பாவேந்தரின் வரியை வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். இப்பொழுது நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு பாவேந்தரின் இலக்கிய நடை. தலைப்பிற்குள் நுழைகிறேன், தாருங்கள் தங்கள் காதுகளை. அரசியல், சமத்துவம், பெண் உரிமை, பெண் அடிமை என பன்முக பார்வையாளர் பாவேந்தர் பாரதிதாசன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு என்று தேன் சுவை சொட்டும் வரிகளுக்கு சொந்தக்காரர். அவருடைய இலக்கிய நடை செறிவு மிகுந்ததாகவும் ஆழ்ந்த கருத்துக்களை கொண்டதாகவும் எளிமையானதாகவும் இருந்தது. தமிழில் தேமா புளிமா அம்மம்மா வெண்பா களிப்பா அப்பப்பா அத்தனை பாக்களுக்கும் வேந்தனாக திகழ்ந்ததால் தான் பா வேந்தன் என்று அழைக்கப்பட்டார். அவர் படி என்னும் ஒரு வார்த்தையை வைத்து கவிதையில் மாயாஜாலம் செய்திருப்பார். கணவனும் மனைவியும் பேசிக்கொள்கின்ற மாதிரியான பிம்பம். கணவன் சொல்கிறார், வரும்படி வீதப்படி நான் தரும்படி வாக்களித்தபடி கணக்கில் திங்கள் தோறும் கரம்படி வீதி தமிழ் கழகத்தார்கள் கடைப்படியே மிதிக்கும் முன்னர் எண்ணி வைத்தார். பெரும்படியாய் செய்ததுண்டு படிக்கணக்கை பேசிவிட்டாய் கண்டபடி. அதற்கு சரிக்கு சமமாக மனைவி பேசுகிறார். அப்படியா, அறியாதபடியாய் சொன்னேன். நம் தமிழர் படிபடியாய் முன்னேற்றத்தை எப்படியாயினும் பெற்றிடுவாராயின் நம் மக்கள் இப்படியே கீழ்ப்படுகின்றார்களே என்றோ மெய்ப்படி அறிஞர் சொற்படி நடந்தால் மேற்படியாய் செப்படி நுத்தை பிறக்கும், எப்படிக்கும் முதல்படியாய் தமிழ் படிக்க வேண்டும். இந்த ஒரு கவிதை போதாதா தாசனின் தாசனின் இலக்கிய நடையை புரிந்து கொள்வதற்கு?
கவிஞர் கவிஞர் புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் வாழ்வில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு இலக்கிய வாழ்வில் ஏற்றம் ஏற்பட்டது. அதன் விளைவாகத்தான் படித்த பெண்களுக்கு குடும்ப விளக்கு, படிக்காத பெண்களுக்கு இருண்ட வீடு, இயற்கையை வர்ணிக்க அழகின் சிரிப்பு. இது மட்டுமா, பிசிராந்தையர், பெண்கள் விடுதலை, தமிழச்சியின் கத்தி, நல்ல தீர்ப்பு, எதிர்பாராத முத்தம், தமிழ் இயக்கம், பல இலக்கியங்களை தமிழுக்கு வழங்கி இருக்கிறார். அவருடைய இலக்கியங்கள் அனைத்தும் எளிய நடையிலேயே இருந்தது. உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூற்கள் ஒருத்ததையே இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசல என எவ்விடத்தும் பாய்ச்சிடவும் வேண்டும். அவருடைய ஆசை என்னவென்றால் உலகிலுள்ள அனைத்து துறைகளுக்கும் தமிழ் மொழியில் நூல்கள் எழுதிட வேண்டும். அவை யாவும் ஒருவர் துணையின்றி தானாக எளிமையான தானாக படிக்கும் வகையில் எளிமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இது அவர் கவிதைகளிலேயே அவர் நிரூபித்தும் இருக்கிறார். அவருடைய இலக்கிய நடை தனிச்சிறப்பு பெற்று இன்றும் நிற்கிறது என்றால் இன்றும் நிற்கிறது என்றால் அவருடைய எளிய நடையே காரணமாகும். அவருடைய இலக்கிய நடையை ஆய்வு நோக்கில் அணுகும் போது எளிமைப்படுத்துதல் என்பதை அடிப்படை கோட்பாடாக கொண்டுள்ளார். இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு அகராதியில் இல்லாத அகராதியில் இல்லாத அரிய நெடிய சொற்றொடர்களை பயன்படுத்தி கவிதையை படைத்த புலவர்களுக்கு மத்தியில் எளிய தமிழில் கவிதையை படைத்து தமிழுக்கு அளித்தவர் பாவேந்தர் பாரதிதாசன். பாவேந்தர் பாரதிதாசன் கவிஞனாக உருவெடுத்த காலம் எந்திரத்தினால் இந்த உலகை ஆட்டி படைக்கும் காலமாக இருந்தது. எந்திரம் எந்திரம் வந்தவுடன் இந்த உலகம் வேகமாக சுழலத் தொடங்கியது. ஒரு பாடலின் ஒரு பாடலின் பொருளை படிக்க வேண்டும் என்றால் அகராதி தேவை இருந்தது. ஒரு பாடலை படிக்க வேண்டும் என்றால் இலக்கண பிழை இலக்கணம் தெரிந்திருக்க வேண்டியிருந்தது. இவையெல்லாம் கடந்து எளிமையான தமிழில் அளித்தால் வேகமாக விரைந்து செல்லும் இந்த உலகம் இந்த கவிதையை படிக்கும் என்பதை உணர்ந்த பாரதிதாசன் தமிழில் கவிதைகளை எளிமையாகவே படைக்க முற்பட்டார். வீரத்தாயில் ஒரு கவிதை படைத்திருக்கிறார். என்ன கிழவா பொடியன் எங்கே, என்ன கிழவா பொடியன் எங்கே, இங்கே வா கண்ணா பின்னா என்று கத்திரியே என்னாது, கண்ணா பின்னான்னு கத்திரியே என்னாது, மாடுகளை மேய்க்க விடு, மாடுகளை மேய்க்க விடு, மாந்தோப்பில் ஆட விடு, மாடுகளை மேய்க்க விடு, மாந்தோப்பில் ஆட விடு, காடுகளை சுத்த விடு, கல்வி சொல்லி தராத, காடுகளை சுத்த விடு, கல்வி சொல்லி தராதே என்று ஒரு கவிதையை படைத்திருக்கிறார். இந்த கவிதையில் பயன்படுத்தப்படக்கூடிய பயன்படுத்திய அனைத்து சொற்களும் அனைவராலும் புரிந்து கொள்ளக்கூடிய பேச்சு வழக்கில் உரிய சொற்கள் தான். அவர் கூறிய எளிமைக்கு அவரே எடுத்துக்காட்டாக கவிதைகளை படைத்திருக்கிறார் என்பதுதான் நான் சொல்ல வருகின்ற கருத்தாகும். ஆகையால் எனவே பாரதிதாசனின் படைப்பிலக்கிய கொள்கை யாதெனில், ஒரு கவிஞனாகிய தான் ஒரு கவிஞனாகிய தான் படைக்கின்ற அனைத்து படைப்புகளும் எளிமையாக படித்து அதன் பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பது தான் அவருடைய முக்கிய கொள்கையாக இருந்தது. தாய்ப்பாலில் நஞ்செனவே தமிழில் வடமொழியை கலந் வடமொழியை சேர்த்தார். தாய்ப்பாலில் நஞ்செனவே தமிழில் வடமொழி சேர்த்தால் தவிர்த்தல் வேண்டும். ஒரு மொழியின் படைப்பாளனுக்கு அம்மொழியின் தனித்தன்மையை பாதுகாக்க வேண்டியது கடமையாகும் என்பதை உணர்ந்த அவர் தமிழில் தமிழில் தமிழ் சொற்களை பயன்படுத்தி கவிதைகளை நிரூபித்தார். அதோடு மட்டுமல்லாமல் தனித்தமிழ் இயக்கத்திலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பாவேந்தரை பெற்றதால் பாவேந்தரை பெற்றதால் இந்த பாரதம் மகிழ்ச்சி அடைகிறது. தாசனை பெற்றதால் தமிழ் பெருமை அடைகிறது. தாசனை பெற்றதால் தமிழ் பெருமை அடைகிறது. புரட்சி கவிஞரை பெற்றதால் இந்த பூமியே மகிழ்ச்சி அடைகிறது, பெருமை அடைகிறது என கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.